சூளுரை. உறைந்தை பட்டினமும் அரண்மனையும் பெரும் பாதுகாப்பு நிறைந்தது. அதிலும் மன்னர் வசிக்கும் மாளிகையும் அவரது அந்தரங்க ஆலோசனை கூடமும் காவல் வீரர்களால் கடும் பாதுகாப்புக்கு உட்படுத்தப்படும். அவர்களது அனுமதியின்றி யாரும் உள்ளே பிரவேசிக்க இயலாது. அப்படிப்பட்ட தனது மாளிகையில் தனக்கு பின் யாரோ நிற்பது போன்று தோன்ற திரும்பி பார்த்த மன்னர் இருங்கோவேள் யாரும் இல்லாததைக் கண்டு சில தினங்களாக தூக்கமில்லாமல் இருப்பதனால் ஏற்பட்ட மன பிரம்மை என தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டார். ஆனால் மீண்டும் தனக்கு பின்புறத்திலிருந்து தன்னை நோக்கி யாரோ வருவது போல தோன்ற, எங்கே இறந்த இளஞ்சேட்சென்னியின் ஆவிதான் அவரது மகனது அரியாசனத்தை பறித்து கொண்டதற்கு பழிவாங்க வந்துவிட்டதோ என எண்ணி வெடவெடத்து போய்விட்டார். அவரது உடலும் உள்ளமும் பயத்தில் உறைந்து அச்சத்துடன் எச்சரிக்கையாக திரும்பி பார்த்தார். அங்கே புன்னகையுடன் உபதலைவன் விரல்வேல் நின்று கொண்டிருந்தான். இதற்கு முன் தான் காணாத ஒருத்தன் தனது கூடத்தில் நிற்பதைக் கண்டு தனது இடையில் வைத்திருக்கும் குறுவாளை நோக்கி தனது கையை கொண்டு சென்றவர் திடுக்கிட்டார். அங்கே அவரது குறுவாள் காணப்படவில்லை. அணிந்திருந்த நகைகள் மற்றும் மகுடத்தை இரவில் கழட்டி வைக்கும்போது தனது அரண்மனைதானே என எண்ணி எப்போதும் இடையில் வைத்திருக்கும் தனது குறுவாளையும் அதனோடு வைத்துவிட்டதை எண்ணி தனது நிலையை நொந்து கொண்டு யார் நீ என அதிகாரத்துடன் கேட்கலானார். விரல்வேல் அமைதியுடன், சற்று முன் தாங்கள் வைதிகரிடம் என்னை சந்திக்க வேண்டும் என வேண்டினீர்களே, ஆதலால் தான் பரந்தாமனின் உத்தரவுப்படி உம்மை காண வந்தேன் அரசே என்றான். என்னை காண வந்தாயா? அப்படியெனில் முத்திரை மோதிரம் அல்லது லட்சியனையே காட்டு என்றார். அப்படியேதும் என்னிடம் இல்லை என அடக்கத்துடன் விரல்வேலிடமிருந்து பதில் வந்தது. அப்படியெனில் எனது அரண்மனைக்குள் உன்னால் எப்படி வர முடிந்தது? யாருடைய உதவியுடன் உள்ளே நுழைந்தாய்? வைதீகர் தங்களிடம் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் எண்ணினால் அனைத்தும் நடக்கும் என கூறினார் அல்லவா? பரந்தாமனின் மாய சக்தியினால் யார் கண்ணிலும் அகப்படாமல் இவ்வரண்மனைக்குள் பிரவேசித்து தங்கள் அந்தரங்க அறைக்குள்ளும் நுழைந்தேன். என்னிடமே பொய் பேசுகிறாயா? நான் பொய் கூற வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. அப்படியெனில் இங்கு எப்படி எதற்கு வந்தாய் என கூறப்போகிறாயா இல்லையா? இப்போதே பார், உன்னை பாதாள சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன் என கர்ஜித்தபடியே கையை தட்டி, யாரங்கே, உடனே உள்ளே வாருங்கள் என சத்தம் போட்டு கட்டளையிட்டார். மன்னரின் கட்டளையை கேட்டவுடன் வெளியே காவல் இருந்த வீரர்கள் இருவர் அறைக்குள்ளே ஓடோடி வந்தனர். அவர்களது பொல்லாத நேரம் வீரர்கள் இருவர் உள்ளே ஓடி வந்ததை கண்ட விரல்வேல் அவர்கள் தன்னை கண்டு மற்ற வீரர்களை அழைக்கும் முன் தன் இடையில் வைத்திருந்த இரண்டு குறுவாள்களை எடுத்து அவர்களை நோக்கி அடுத்தடுத்து வேகமாக எறிந்தான். ஓடி வந்த காவலர்களின் கழுத்தில் அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் இரண்டு குறுவாள்களும் பாய்ந்தன.
விரல்வேல் குருள்வாளை எறிந்த அடுத்த கணத்தில் இரு காவலர்களும் கீழே சாய்ந்தனர். கழுத்தில் குருவால் பாய்ந்ததனால் அவர்களால் சத்தம் கூட எழுப்ப இயலாமல் இருங்கோவேளின் கண் முன்னே குருதி சொட்டியபடி மடிந்தனர். தன் கண் முன்னே தன் இரு வீரர்களை கொன்றவனை கண்ட இருங்கோவேள் ஏதோ பேச வாயெடுத்தான். அதற்குள் தன்னிடையில் இருந்த மற்றொரு குருவாளை எடுத்து இளங்கோவேலை நோக்கி எறிந்தான். இதனை எதிர்பாராத இருங்கோவேள் தன்னை நோக்கி தாக்க வரும் குருவாளைக் கண்டு திகைத்தபடி கண்களை இறுக மூடிக்கொண்டார். ஆனால் அவர் எண்ணியபடி அக்குருவாள் அவரை தாக்கவில்லை. அருகில் இருந்த மரத்தூணில் குருவாள் குத்திட்டு நின்றது. இவனது குறிதான் ஒருவேளை தவறிவிட்டதோ என எண்ணியவர், இல்லை இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. ஓடி வந்த இரு வீரர்களை கண் இமைக்கும் நேரத்தில் யமலோகத்திற்கு அனுப்பியவனால் நின்றிருக்கும் தன்னை தாக்க நினைத்திருந்தால் அவனது குறி நிச்சயம் தப்பியிருக்காது என நினைத்து குருவால் குத்திட்டு நின்ற தூணை கவனிக்கலானார். விளக்கொளியில் உருவான தனது நிழலின் கழுத்துப் பகுதி அத்தூணில் படிந்திருப்பதை கண்டவர், அதைத்தான் அவன் குறிப்பார்த்து எறிந்துள்ளான் என அறிந்து கொண்டவர், பின் அவன் பேசும் வரை தாம் எதுவும் பேசாமல் நிற்பதை சாலச் சிறந்தது என எண்ணி அமைதியை கடைபிடிக்கலானார். விரல்வேல் அவரை ஊடுருவி பார்ப்பது போல தனது பார்வையை அவரது கண்களில் நிலைக்க விட்டபடியே அவரை ஆராய்ந்தான். இரவு நேரம் என்பதால் அவர் வழக்கமாக அணியும் கவசம் தரித்த அரச உடை அணிகலன்கள், கையில் வைத்திருக்கும் செங்கோல், அரச மகுடம் என அனைத்தையும் களைந்துவிட்டு இடுப்பில் மட்டும் உடையை அணிந்து கொண்டு மன்னர் என்பதற்கு எந்த ஒரு அடையாளமும் இன்றி நின்று கொண்டிருந்தார். இடுப்பில் வஸ்திரம் மட்டுமே அவர் சுற்றியிருந்ததால் அவரது அகன்ற உறுதியான மார்பில் தாங்கியிருந்த விழுப்புண்கள் அவரது வீரத்தையும் அவர் பல போர்க்களங்களை கண்ட வீரர் என்பதையும் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தது. கழுத்து வரை நீண்டிருந்த சுருள் சுருளான முடி, அகண்ட நெற்றியில் இடப்பட்டிருந்த திருநீறு அவர் தீவிர சிவபக்தர் என்பதையும், வளைந்த புருவம், அதற்கு கீழே வீற்றிருந்த கம்பீரமான தோற்றத்தை தரும் கண்கள், பெரிய மூக்கு, அதன் கீழ் கன்னம் வரை நீண்டிருக்கும் கம்பீரமான பெரிய முறுக்கிய மீசை, கீழே தடித்த உதடுகள் என அவரது தோற்றம் அமைந்திருந்தது. சூழ்நிலையில் அவரால் பேச இயலாமல் அவரது மீசையும் உதடுகளும் கோபத்தில் துடித்துக் கொண்டிருப்பதையும் விரல்வேல் கவனிக்கவே செய்தான். அவரது முகத்தில் கன்னம், தாழ்வாய் பகுதிகளில் வளர்ந்திருந்த முடிகளில் சில நரைத்தும் முகத்தில் தோல் சுருங்கியும் அவரது வயதினை பகிரங்கப்படுத்தியும் புது கம்பீரத்தையும் வழங்கிக் கொண்டிருந்தது. மன்னர் என்பதற்குரிய அனைத்து அங்க லட்சணங்களையும் கச்சிதமாக பெற்றிருந்தார் மன்னர் இருங்கோவேள். அவரது உருவத்தையும் அவரை சுற்றியிருக்கும் சூழ்நிலையையும் கவனமாக ஆராய்ந்து கொண்டு விரல்வேல் அமைதியாக ஏதும் பேசாமல் நிற்பதை கண்ட உறைந்தை மன்னர் இருங்கோவேள் தைரியத்தை உருவாக்கிக் கொண்டு, நீ யார், உனக்கு இங்கு என்ன வேலை என அதிர்ச்சியுடன் வினவினார். பதிலுக்கு விரல்வேல், தாங்கள் சந்திக்க வேண்டும் என விரும்பிய புகார் நகர உபத்தலைவன் நான் தான் என புன்னகையுடன் தனது பார்வையை இருங்கோவேளின் கண்களில் நிலைநாட்டினான். ஓ, நீதான் அந்த உபதலைவனா? ஆம் அரசே, நானேதான். நீ பெரிய வீரன் என்றும் நேர்மை தவறாதவன் எனவும் எனது ஒற்றர்களால் அறிய பெற்றேன். பெரிய வீரனான நீ இப்படி அரண்மனைக்குள் ரகசியமாக வந்திருக்கிறாயே, இதுதான் உனது நேர்மையா? முறைப்படி முன்வாசல் வழி நீ வந்திருந்தாலும் உன்னை நான் வரவேற்றிருப்பேன். அரசே, உங்களுக்கு நான் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மற்றவர்களின் வீரத்தை பற்றியும் நேர்மையை பற்றியும் ஏளனம் செய்யும் முன் தம்மை பற்றியும் சுயமதிப்பீடு செய்து கொள்வது மிகவும் அவசியம். தாங்கள் இந்த உறைந்தை பட்டினத்தையும் சோழ அரியாசனத்தையும் முறைப்படி இளஞ்சேட்சென்னியை போரில் வென்று கைப்பற்றியிருந்தால் நானும் நிச்சயம் முன்வாசல் வழி வந்து தங்களை வாழ்த்தியிருப்பேன். ஆனால் அதற்கு தாங்கள் தகுதியானவர் அல்ல. ஆதலால் தான் ரகசியமாக தங்களை கடைசியாக சந்தித்து எச்சரிக்கை செய்ய வேண்டி நானே வந்துவிட்டேன். யாரேனும் இப்படி இருங்கோவேளை மற்ற நேரத்தில் பேசியிருந்தால் அவர்களின் தலை துண்டு துண்டாக போயிருக்கும். கையறு நிலையில் இருக்கும் தன்னிடம் அவன் இப்படி பேசுவதை எண்ணி அவரால் பொறுத்து கொள்ளவே முடிந்தது. கடைசியாக அவன் எச்சரிக்கை செய்ததை நினைத்தவர், எச்சரிக்கையா என வினவினார். ஆமாம். யாரை, எதற்காக? பிறருக்கு உரிமையான அரியாசனத்தை வஞ்சகமாக குறுக்கு வழியில் கைப்பற்றி அமர்ந்திருக்கும் தங்களைத்தான். பெரும் கோபம் கொண்ட இருங்கோவேள், என்னிடத்திற்கே வந்து என்னையே எச்சரிக்கை செய்யும் நீ, இனி நான் மனம் வைத்து என் தயவுடன் தான் நீ உயிருடன் வெளியேற இயலும் என்பதை நினைவில் கொள். இருங்கோவேளின் இந்த எச்சரிக்கையை கேட்ட உபதலைவன் அந்த அரங்கமே அதிரும்படி கலகலவென சிரித்தான். பின், அரசே, ரகசியமாக எப்படி உள்ளே வந்தேனோ அப்படியே பாதுகாப்பாக என்னால் வெளியேறிட இயலும். உயிரை பற்றிய கவலையை துறந்த பிறகே நான் உள்ளே வர முடிவு செய்தேன். தங்கள் தயவு எனக்கு எந்த சூழ்நிலையிலும் தேவையிருக்காது என்றான். கடைசியாக தனது எதிரிகளிடம் வழக்கமாக தொடுக்கும் அஸ்திரத்தை தொடுத்துவிட வேண்டியதுதான் என எண்ணியவர் தனது முகப்பாவனையை மாற்றிக்கொண்டு யோசித்தபடியே அறையில் நடந்த இருங்கோவேள் முகத்தில் புன்னகையுடன், செங்குவீரா, உம்மை போன்ற வீரனை நான் என் வாழ்நாளில் இதுவரை கண்டதில்லை. கடும் பாதுகாப்பு நிறைந்த இவ்வரண்மனையில் இவ்வளவு சிரமத்துடன் முக்கிய காரியத்தின் பொருட்டே என்னை சந்திக்க வந்திருப்பாய் என எண்ணுகிறேன். உனக்கு என்ன வேண்டும் கேள். நீ என்னுடன் என் படையில் சேர்ந்து விடு. உம்மை போன்று உயிரை துச்சமென நினைக்கும் படைகளின் தலைவன், இதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என அவனது கருத்தையும் கேட்டார். இருங்கோவேள் கூறியதை கேட்ட விரல்வேல் சிந்தித்தபடியே நின்றான். அவனது அமைதியைக் கண்டு உற்சாகமடைந்தவர், தயங்காமல் என்ன வேண்டும் என கேள் வீரனே என மேலும் தூண்டினார். உம், தங்கள் படையில் சேர்ந்து விடுவதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை.
ஆனால் அதற்கு பிரதிபலனாக நான் எதிர்பார்ப்பதை தங்களால் அளிக்க இயலுமா என்றுதான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். விரல்வேலின் இந்த பதிலை கேட்ட இருங்கோவேள் சிரிக்கலானார். சோழ அரியாசனத்தில் அமர்ந்திருக்கும் என்னால் கொடுக்க இயலாதது என ஏதேனும் இருக்கிறதா? பொன் வேண்டுமா? பொருள் வேண்டுமா? மாளிகை வேண்டுமா? அல்லது ஏதேனும் தேசத்திற்கு சுதந்திரமான குறுநில மன்னனாக வேண்டுமா? ஏன் நீ உபதலைவனாக இருக்கும் புகாரிலேயே உனக்கும் சுதந்திர மன்னனாக முடிசூட்டி வைக்கிறேன். கேள் வீரனே, கேள். நீ கேட்கும் எதையும் செய்ய நான் சித்தமாக உள்ளேன். <laughs> தாங்கள் கொடுக்க விரும்பும் எத்தகையதும் எனக்கு தேவையில்லை. புகாரின் தலைவராக நியமிக்கிறேன் என்றீர்களே, அதற்கும் எத்தகைய அவசியமும் இல்லை. ஏனெனில் புகார் முழுவதும் இப்போது எனது கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. புகாருக்கு நான் சுதந்திரமான மன்னனாக முடிசூட்டிக் கொள்ள தங்களது இசைவு என்பது அவசியமில்லை என கருதுகிறேன். நான் புகாரை விட பெரிய வெகுமதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் எதிர்பார்ப்பதை தங்களால் அளிக்க இயலும் பட்சத்தில் தங்களுடன் சேர்ந்து கொள்வதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. புகாரின் சுதந்திர மன்னனாக நான் முடிசூடிக் கொள்ள தங்களது இசைவு தேவையில்லை என விரல்வேல் கூறியது மன்னர் இருங்கோவேலுக்கு கடும் கோபத்தை வரவழைத்தது. இருந்தாலும் சற்று முன் வைதிகர் இரும்பிடர் தலையரின் தம்பியை அழைத்து வந்து தம்முடன் சேர்ப்பித்து விட்டார். இளவரசனும் தம் காவலில் தான் சிறை வைக்கப்பட்டுள்ளான். நம்மை எதிர்க்கும் வல்லமையுடையவனான எதிரிகளிடம் இருந்த உபதலைவனான செங்குவீரனும் இப்போது தன்னுடன் இணையப் போகிறான் என்ற நினைப்பில் மகிழ்ச்சியுடன், சரி, உனக்கு வேண்டியதை கேள் என பெரும் உற்சாகத்துடன் ஆணையிட்டார். எனக்கு வேண்டியது சோழ இளவல் வளவன் ஏழுமா என கேட்டபடியே வளவன் என்ற பெயரை கேட்டவுடன் இருங்கோவேளின் முகத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுகிறதா என கூர்ந்து கவனிக்கலானான். இளவரசனின் பெயரை கேட்டதும் இருங்கோவேளின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து முகம் கடுகடுத்து விட்டது. மாறிய முகத்துடன், இளவரசனை விடுவிக்க இயலாது என்றால் என்றபடியே நிறுத்தினார். செங்குவீரன் அரண்மனைக்குள் நுழையும் போது இளவல் இருங்கோவேளின் காவலில் வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஐயத்துடனேயே நுழைந்தான். இருங்கோவேள் வைதிகர் மற்றும் காலனிடம் பேசியதை அரைகுறையாக கேட்டதிலிருந்தும் இப்போது அவர் பேசியதிலிருந்தும் இருங்கோவேள் தான் இளவரசனை சிறைப்படுத்தியுள்ளான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டான். வந்த வேளையில் பாதி முடிந்து விட்டது. இனி இளவல் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டால் மிச்ச வேலையும் முடிந்துவிடும் என உள்ளுக்குள் மகிழ்ந்தவன் தனது அகமலர்ச்சி புறத்தில் தோன்றாவண்ணம் பார்த்து கொண்டான். அரசே, நான் அப்பொழுதே கூறினேனே, நான் வேண்டும் வெகுமதியை தங்களால் அளிக்க இயலாது என்று.
இந்த மன்னனால் கொடுக்க இயலாத வெகுமதி என எதுவுமே இல்லை. ஆனால் நீ கேட்டவுடன் அவனை உன்னுடன் அனுப்பி விடுவேன் என மனப்பால் குடிக்காதே. நீ கூறியது போல் இளவரசனை நான் விடுவித்தால் அதற்கு பின் நீ அவனுடன் சேர்ந்து எனக்கு எதிராக கலகம் புரிய மாட்டாய் என என்ன நிச்சயம்? அரசே, கொடுத்த வாக்கினை காப்பதற்கும் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிப்பதற்கும் உயிரையே கூட இழக்கும் வீர Tamil மரபில் பிறந்தவன் நான் என்பதை தங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இவன் கூறுவதைப் போல இளவலை தப்ப வைத்து விட்டால் தன்னைப் போல் முட்டாள் ஒருவனும் இருக்க மாட்டான் என நினைத்தவர் இதுவரை பேசியது போல அல்லாமல் குரலை சற்று உயர்த்தி, இளவலை விடுவிப்பது என்பது இயலாத காரியம். ஆனால் உன் உயிரை நீ காப்பாற்றிக் கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். சமயோசிதமாக புத்திசாலித்தனத்துடன் முடிவெடுத்துக்கொள். என் படையில் நீ சேர்ந்து உனது உயிரையும் காப்பாற்றிக் கொண்டு உன்னால் கனவிலும் நினைத்துப் பார்க்க இயலாத பல உன்னதமான பதவிகளை அனுபவி. இல்லையேல் நீ உன் வாக்கினை நிறைவேற்றுகிறாயோ இல்லையோ, நீ உன் உயிரை உறைந்தை பாதாள சிறையில் இழக்கப் போவது என்னமோ நிச்சயம் என எச்சரித்தார். அவர் இப்படி கடுமையாக கூறியதை கேட்டு முகத்தில் எதையும் வெளிப்படுத்தாமல் இருங்கோவேளின் கண்களை பார்த்தபடியே, அரசே, ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களை நான் அரசே என அழைப்பது தாங்கள் சூடிய சோழ மகுடத்திற்கும் தாங்கள் பிடித்த செங்கோலுக்கும் தான். தாங்கள் இளவலை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் இன்றிரவே உங்கள் காவலிலிருந்து இளவலை நான் மீட்கப் போவது உறுதி. இளவலை விடுவித்து புகாரில் அவனுக்கு முடி சூட்டுவேன். பின்னர் முறைப்படி உங்கள் மீது போர் தொடுத்து வீழ்த்தி அவருக்கு உரிய உறைந்தை அரண்மனையையும் சோழ சிம்மாசனத்தையும் அவர் நிச்சயம் மீட்பார் என விரல்வேல் கூறிக்கொண்டிருந்த போதே அவனது பேச்சைக் கேட்க சகிக்காத உறைந்தை மன்னர் இருங்கோவேள் பெரும் கோபமடைந்து ஆத்திரத்துடன், நிறுத்து உன் பேச்சை! நீ இங்கிருந்து வெளியேறினால் தானே நீ கூறிய அனைத்தும் நடக்கும். இன்றிரவே நீ தேடி வந்தவனை கொன்று அவனது சாம்பலை பொன்னி நதியில் கரைக்கப் போகிறேன். அதற்கு முன் நீயும் பாதாள சிறையில் அடைபட்டபடியே அவனுக்கு அஞ்சலி செலுத்து என கூறியபடியே நகர்ந்து அருகில் இருக்கும் அபாய எச்சரிக்கை மணியை அடிக்க ஒரு அடி நகர்ந்தார். ஆனால் அதற்குள் செங்குவீரனின் நீண்ட போர்வாள் இருங்கோவேளின் கழுத்தின் மீது வைக்கப்பட்டிருந்தது. செங்குவீரனின் வாள் திறமை பற்றியும் வாழ்வீச்சின் வேகம் பற்றியும் பல முறை கேள்விப்பட்டிருந்தார். புகார் கோட்டையிலிருந்து திரும்பிய தன் மகனும் அவனைப் பற்றியும் அவனது உபதளபதிகள் பற்றியும் நிறைய கூறியிருந்தான். ஆனால் தற்பொழுதுதான் இருங்கோவேளுக்கு அத்தகைய பெரும் பாக்கியம் கிடைத்தது. செங்குவீரன் தனது வாளுரைக்கு தனது கையை எப்போது கொண்டு சென்றான் என அவர் பார்க்கவில்லை.
வாளினை எடுத்து தனது கழுத்தில் வைத்ததையும் அவர் பார்க்கவில்லை. ஆனால் இறுதியில் அவனது வாள் தன் கழுத்தின் மீது வைக்கப்பட்டிருந்ததையே அவரால் பார்க்க முடிந்தது. தனது கழுத்தின் மீது வாள் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு பொறுக்க இயலாதவர் ஏதோ பேச வாயெடுத்தார். அந்நேரத்தில் வாள் தனது தோளோடு கழுத்தில் மேலும் அழுத்தப்படுவதை உணர்ந்தவர் வாயை மூடிக்கொண்டார். வாளோடு செங்குவீரன் அவரை தள்ள அவர் இரண்டடி தள்ளியிருந்த அவரது அரியாசனத்தில் விழுந்து அமர்ந்தார். அவரது கழுத்தில் இருந்து தனது வாளினை எடுத்தவன் இடையுறையில் போட்டுக்கொண்டு பேச ஆரம்பித்தான். அரசே, இங்கு தங்களை கொல்வதற்கோ அல்லது அவமானப்படுத்துவதற்கோ நான் வரவில்லை. நான் நினைத்தால் உங்களை இப்போதே கொன்றுவிட இயலும். அது எனது நோக்கம் அல்ல. தாங்கள் புறவாசல் வழி வந்து உறைந்தையை கைப்பற்றியது போல ரகசியமாக வந்து தங்களை கொல்ல என் மனம் என்றுமே ஒப்பாது. போர்க்களத்தில் இளவரசனின் கொடிய வேலினால்தான் நீங்கள் மடிவீர்கள். நீங்கள் என நான் குறிப்பிடுவது உங்களை மட்டுமல்ல, தாங்கள், தங்களை வழிநடத்துபவர்கள், தங்களை ஆதரித்து போர்க்களம் வர விரும்பும் சேரன், பெருஞ்சேரலாதன் மற்றும் தென்னவன் என அனைவருக்கும் அதே நிலைதான். அதுவரை உங்களது உயிரை காத்துக் கொள்ளுங்கள். ஆயுதமின்றி நிராயுதபாணியாக இருக்கும் தங்களிடம் எனது வீரத்தை காட்ட எனக்கு விருப்பமில்லை. நான் உங்களை எதுவும் செய்ய மாட்டேன் என நினைத்து கூச்சல் போட்டு உங்கள் வீரர்களை அழைத்து விடவும் துணிய வேண்டாம். இந்த அறைக்கு வெளியே காவலுக்கு நின்ற இருவருமே மாய்ந்து விட்டார்கள். உங்கள் சத்தம் கேட்டு மற்றவர்கள் வரும் முன் நான் தப்பிவிடுவேன். நான் இங்கிருந்து செல்வதற்கு முன் நான் கூறுவதை முழுவதும் கேட்டுவிடுவீர்கள் என நம்புகிறேன் என அடக்கத்துடன் கூறலானான். தனது அந்தரங்க அறைக்குள்ளே வெளியிலிருந்து வந்த ஒருவன் தனது காவல் வீரர்களை கொன்று தனது கழுத்திலேயே வாளை வைத்து மிரட்டுவதை பொறுக்க இயலாதவராய் ஆத்திரமும் கோபமும் பெருகி கண்கள் வழியே வெளிப்பட்டது. கண்கள் சிவந்தன. தன் அறையின் அமைப்பு காவல் முறை அனைத்தும் இவனுக்கு எப்படி தெரிந்திருக்கிறது என்ற வியப்புடன் இவை அனைத்தும் என ஏதோ கேட்க வந்தார். அதற்குள் அவரை இடைமறித்தவன், புகார் செல்லும் முன் சில வருடங்களுக்கு இந்த கோட்டையின் தலைவனாக நான் தான் பணியாற்றினேன். இந்த அரண்மனையில் எனக்கு தெரியாதது என எதுவுமே இல்லை என அவர் கேட்கும் முன் அவரது கேள்விக்கு பதில் அளித்தான் செங்குவீரன். இதற்கு முன் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் இப்படி பணிந்திராத இருங்கோவேள் அவமானத்தில் நா குளறியபடி, வீரனே, உன் வாழ்வில் நீ பெரும் தவறினை செய்து கொண்டிருக்கிறாய். இதற்காக நீ நிச்சயம் வருந்தப் போகிறாய். நீ இப்போது பேசிக்கொண்டிருப்பது இருங்கோவேள் என்பதை மனதில் நிறுத்தி பேசு என அந்த சூழ்நிலையிலும் வெகுண்டெழுந்தார். அவர் கூறியதை கேட்டு நகைத்த விரல்வேல், <laughs> அரசே, மன்னர் என்பவர் நீதி தவறாமல் நேர்மையுடனும் பற்றற்றும் இருக்க வேண்டும். சூரியன் எப்படி உப்புக்கடலிலிருந்து நன்னீரை மட்டும் உறிஞ்சி ஆவியாக்கி மேகமாக நிலங்களின் மீது மழையாக பொழியச் செய்து மக்களை காக்கிறதோ, அப்படியே மன்னன் என்பவனும் மக்களிடம் அபரிதமாகச் சேரும் பொன்னையும் பொருளையும் தானியங்களையும் அவர்கள் நலிவடையாத வண்ணம் வசூலித்து அதனை மக்களுக்கே நல்ல திட்டங்களுக்கும் பாதுகாப்புக்கும் வழங்க செய்பவனாக இருக்க வேண்டும். அதுதான் மன்னரின் கடமை. மரக்கிளையில் அமர்ந்து கொண்டு அக்கிளையை வெட்டினால் எப்படி வெட்டுபவன் விழுவது நிச்சயமோ, அப்படியே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக மன்னரையும் அரசையும் காக்கும் மக்களுக்கு துன்பத்தை இழைக்கும் மன்னனும் நிச்சயம் அழிவது திண்ணம். மௌரியர்களுக்கு பாதையமைத்துக் கொடுத்த வடுகர்களை அழித்து தென்னகத்திற்குள் ஊடுருவ முயன்ற மௌரியரின் யானை படையினால் தகர்த்து மௌரியர்களின் எல்லைக்கே அவர்களை விரட்டி சென்று திரும்பினாரே, அவர்தான் வீரம் செறிந்த மன்னர். மௌரியர்களின் எல்லைக்கு அவர்களை விரட்டிய பின் மௌரியர்களின் தேசத்தை கைப்பற்றுவது நமது நோக்கம் அல்ல. மௌரியர்களின் படை சின்னா பின்னப்படுத்தப்பட்டுள்ளது. இனியும் அவர்கள் இங்கே படையெடுக்க துணிய மாட்டார்கள். மௌரியரின் வருகைக்கு முன் யார் யார் மன்னராக இருந்தார்களோ அவர்களுக்கே அவர்களுக்குரிய நாட்டை கொடுத்து விடுவோம். அதுதான் அமைதிக்கு வழி எனக் கூறி பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டார் அல்லவா? அதுதான் மன்னருக்குள்ள பெருந்தன்மை. ஏன் அவர்களின் நாட்டை திருப்பி அளித்தார்? மலைநாட்டில் பெரும்பொருள் சேர்த்து சோழ தேசத்திற்கு அடங்காமல் மக்களை துன்புறுத்திய உமது படைகளை அழித்து உனது நாட்டினையும் கைப்பற்றிய பின்னும் உமது நாட்டினை உனக்கே அளித்தாரே, அது ஏன் என உமக்கு தெரியும் தானே? எதையும் கூறாமல் அமைதியுடனே மன்னர் அமர்ந்திருந்தார். அது அவருடைய மாண்பு. ஆனால் அவருக்குரிய நாட்டை தாங்கள் நெறிதவறி கைப்பற்ற பார்க்கிறீர்கள். இது தவறு. சோழ அரியணையை கைப்பற்றினால் மூவேந்தர் படைக்கும் தலைவராகி ஒட்டுமொத்த தென்னகத்தையும் கைப்பற்றலாம் என்பதுதானே தங்களது திட்டம். தங்களால் ஒரு நாளும் மூவேந்தர் படைக்கும் தலைவராக முடியாது என்றான். விரல்வேல் திராமிர சங்காத்தம் என்று பிராமித் சொல்லால் அழைக்கப்பட்ட மூவேந்தர் கூட்டணி படையை பற்றி கேட்டவுடன் இருங்கோவேள் அதிர்ச்சி அடைந்து விட்டார். அவரது அதிர்ச்சி அவரது கண்களிலும் முகத்திலும் வெளிப்பட்டது. இளஞ்சேட் சென்னிக்கு பின் அவரது மகன் இளவல் தான் ஆட்சி பொறுப்பேற்றிருக்க வேண்டும். நாட்டின் குழப்பமான நிலையை பயன்படுத்தியும் அரசவை அமைச்சர்கள், படைத்தலைவர்கள் மற்றும் குறுநில மன்னர்களிடத்தில் உமக்கிருந்த செல்வாக்கினை பயன்படுத்தியும் சோழ அரியாசனத்தை கைப்பற்றிக் கொண்டீர்கள். அது உங்களது சாமர்த்தியம். அதுவரை உங்களை நான் பாராட்டுகிறேன். ஆனால் அதற்குப் பிறகு இளவல் உயிரோடு இருந்தால் ஆபத்து என கருதி இளவலை சிறைப்படுத்தி வைத்துள்ளீர்களே, அதுதான் பெரும் பிழை. நீங்கள் உறைந்தைக்குள் நுழைந்து சோழ அரியாசனத்தை கைப்பற்றியது போல இளவல் ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டார். போர்க்களத்தில் உன்னை வென்ற பிறகே இளவல் முடி சூடுவார். இளவல் உன்னோடு போர் புரிவதற்கு வசதியாக உமது படைபலத்தை பெருக்கிக் கொள் என கடுமையாக இருங்கோவேளை எச்சரித்தவன், உன்னை வென்று இளவல் நிச்சயம் தன் அரச உரிமையை நிலைநாட்டுவார் என கூறியபடியே இளங்கோவேலை விட்டு நகர்ந்தவன் அவர் எதிர்பாராதபடி அருகில் எரிந்து கொண்டிருந்த இரண்டு விளக்குகளையும் தனது வாளினால் ஓங்கி அடித்தான். விளக்கு தூள் தூளாக உடைந்து அந்த அறையை இருள் கவ்வியது. இருளை கண்ட மன்னர் ஆசனத்திலிருந்து விரைந்து எழுந்து, யாரங்கே, ஆபத்து ஆபத்து என பலவாறு கத்தியபடியே அவரது இருக்கையின் வலப்புறத்தில் இருந்தே அபாயமணியை அடிக்கலானார். அபாயமணி சத்தத்தை கேட்ட அரண்மனை காவலர்கள் எங்கெங்கு நிலை பெற்றிருந்தார்களோ அங்கங்கு இருந்தபடியே பரபரப்பானார்கள். பரபரப்பானவர்கள் ஆபத்து என்பதை உணர்ந்து அங்குமிங்கும் சோதனையிட ஆரம்பித்தனர். மன்னரின் ஆலோசனை கூடத்திற்கு அருகில் இருந்தவர்கள் சிலர் தீவர்த்தி மற்றும் தீப்பந்தத்துடன் மன்னரின் அறைக்குள் ஓடி வந்தார்கள். மன்னரது அறையில் இருவர் குறுவாளால் தாக்கப்பட்டு இறந்து கிடப்பதை கண்டு பரபரப்பானவர்கள் மன்னருக்கு எந்தவித தீங்கும் நேராத வண்ணம் அவரை கவசம் போல சூழ்ந்து கொண்டு அவருக்கு பாதுகாப்பளித்தனர். தனது வீரர்களிடம் செங்கு வீரன் அரண்மனைக்குள் நுழைந்தது பற்றியும் இரு காவலர்களின் இறப்பிற்கு அவன்தான் காரணம் என்பதையும் தெரிவித்து அரண்மனை முழுக்க அவனை தேடி கைது செய்ய சொல்லி கட்டளையிட்டார் மன்னர் இருங்கோவேள். விளக்கு உடைந்து இருளானதும் இருளை பயன்படுத்தி இருங்கோவேள் அறியாத வண்ணம் அங்கிருந்து மறைந்த விரல்வேல் தான் வந்த ரகசிய பாதையை நோக்கி சென்றான். விரல்வேல் ரகசிய பாதையை அடையும் முன் அபாயமணியை கேட்டு விழிப்படைந்த உறைந்தை காவல் வீரர்கள் அங்குமிங்கும் தேடுகையில் அந்நியனான விரல்வேலை சிலர் கண்டுவிட்டனர். அவனது புகார் உபதலைவன் உடை அவனை காட்டிக் கொடுத்து விட்டது. விரல்வேலை கண்ட சில வீரர்கள் குரல் எழுப்ப மேலும் சிலர் அங்கு வந்து அவனை சூழ்ந்து கொள்ள அவனை நோக்கி ஓடி வந்தனர். அரண்மனை காவலர்கள் தன்னை பின்தொடர்கையில் தான் ரகசிய பாதையை நோக்கி செல்வது நன்றாக இருக்காது, ரகசிய சுரங்கத்தை தானே காட்டிக் கொடுத்தது போல ஆகிவிடும் என நினைத்தவன் அவர்களை எதிர்த்து தாக்கலானான். வாழ்வீச்சில் வல்லவனான செங்கு வீரனை நோக்கி ஆவேசத்துடன் ஓடி வந்த காவலர்கள் அனைவரும் அவனது வாழ்வீச்சை சமாளிக்க இயலாமல் விளக்கினை தேடி வந்து மடியும் விட்டில் பூச்சி போன்று அனைவரும் மடிந்தனர். செங்கு வீரனால் தாக்கப்பட்ட காவலர்கள் மடிய மடிய புற்றீசல் போன்று அலறல் சத்தத்தை கேட்டு மேலும் மேலும் காவல் வீரர்கள் அவனை சூழ்ந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். தனது வாளினை நாலாபுறமும் சுழற்றி எதிரிகளை அருகில் நெருங்க விடாமல் செய்து கொண்டிருந்த செங்கு வீரனின் உடலில் கீறி எதிரிகளின் வாள்கள் ரத்தம் பார்த்தன. நீண்ட நேரமாக தனியே போரிட்டுக் கொண்டிருந்த செங்கு வீரனின் கைகள் சோர்வுற ஆரம்பித்த போதிலும் காவலர்களை தனது அருகில் நெருங்க இயலாமல் பார்த்து கொண்டிருந்தான். சித்திர மண்டபத்திலிருந்து பாதை மாறி வந்த வில்லவன் எங்கோ அருகில் வாள்கள் உராயும் சத்தத்தையும் வீரர்கள் அலறும் சத்தத்தையும் கேட்டவன் அதனை நோக்கி சென்றவன் ஒரு கணம் திடுக்கிட்டு நின்றான். தன்னை சூழ்ந்த வீரர்கள் பலரையும் ஒரே வாளினால் சமாளித்து வென்று கொண்டிருக்கும் வீரனை யார் என்று உற்று பார்த்தான். சண்டை நடந்த இடத்தில் எரிந்து கொண்டிருக்கும் தீவர்த்தியின் வெளிச்சத்திலிருந்து செங்குவீரனின் முகம் ஓரளவு தெரிந்தது. அவனை கண்டவுடன் சம்பாவதி வனத்தில் சண்டையிட்டு தனது குழுவின் கள்வர்களை கொன்ற உபதலைவன் செங்குவீரன் தான் என கணிக நேரப்பொழுதில் அடையாளம் கண்டு கொண்டான். தான் செய்ய வேண்டியது என்னதுதான் என உடனே முடிவெடுத்துக் கொண்டவன் தன்னிடையுறையில் வைத்திருந்த குறுவாள்களை எடுத்து செங்குவீரனை நோக்கி வந்த காவலர்களை நோக்கி வேகமாக எறிந்தான். குறுவாள்களால் தாக்கப்பட்ட காவலர்கள் கீழே விழுந்து அலறினர். உறைந்தை வந்தபோது தன்னை கைது செய்த காவலர்களை அங்கேயே ஒரு கை பார்த்து விடலாம் என எண்ணி வாளினை எடுக்க முயன்றபோது காலனால் தடுக்கப்பட்ட போது வருந்தியவன் தனது வாளினை உருவி செங்கு வீரனுக்கு ஆதரவாக அரண்மனை காவலர்களை தாக்கியபடியே செங்கு வீரனிடம் சென்றான். தனக்கு ஆதரவாக யாரோ ஒருவன் வாள் வீசுவதைக் கண்டு ஆச்சரியமும் வியப்பும் அடைந்திருந்த விரல்வேலிடம் வில்லவன் காவலர்களை தாக்கியபடி, செங்கு வீரா, உன்னை நான் அறிவேன். என்னை நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இரும்பிடர் தலையரிடம் கேள், அவர் என்னை பற்றி கூறுவார். நீ தப்பித்து விடு, இவர்களை நான் ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்றான். தங்கள் உதவிக்கு நன்றி. ஆனால் இவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக அல்லவா இருக்கிறார்கள்? எத்தனை பேர் வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வீரர்கள் அதிகம் சூழ்ந்துவிட்டால் நீ தப்பிப்பது சிரமம். உடனே கிளம்பு என கூறிய வில்லவன் செங்கு வீரனின் மறுமொழியை எதிர்பாராமல் அவனுக்கு முன் சென்று காவலர்களை எதிர்கொண்டான். வீரரே, உனது உதவியை நான் எச்சூழலிலும் மறக்க மாட்டேன் என கூறிக்கொண்டே தனது வாளினால் மேலும் சிலரை சாய்த்துவிட்டு அவனுக்கு நன்றி கூறி செங்குவீரன் இருளில் ஓடி மறைந்தான். பெரும் உற்சாகத்துடன் போரிட்ட வில்லவனுக்கு எதிராக காவலாளிகள் ஈடுகொடுக்க இயலாமல் திணறிக்கொண்டு புறமுதுகிட தயாராகிக் கொண்டிருக்கும் வேளையில் வில்லவனை தேடி வந்த காலனும் அவ்விடத்திற்கு வந்து சேர காவலர்களின் பாடு பெரும்பாடாகிவிட்டது. சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் வில்லவனை கண்ட காலன் எதை பற்றியும் சிந்திக்கவில்லை. ஆபத்தில் சிக்கியிருக்கும் தனது நண்பனை உடனே காப்பாற்ற வேண்டும் என நினைத்து கொண்டு இவனும் உறைந்தை காவலர்களை பின்னாலிருந்து தாக்கலானான். வில்லவனுக்கும் காலனுக்கும் இடையில் அகப்பட்ட காவலர்கள் அனைவரும் தப்பிக்க இயலாமல் இருவரது வாளுக்கும் இரையாகி மடிந்தனர். அனைத்து காவலர்களும் சாய்ந்த பின், வில்லவா, யாருக்கும் சந்தேகமிடாதபடி உனது வாளில் உள்ள குருதிக்கரையை இவர்களின் உடைகளில் துடைத்துவிடு என கட்டளையிட்டபடி தனது வாளினையும் சுத்தம் செய்து கொண்டான். பின்னால் வா என கூறியபடியே அந்த மண்டபத்தை விட்டு காலன் வில்லவனை அழைத்து சென்றான். காவலர்களை தாக்கிய தனது இரண்டு குறுவாள்களையும் அவர்களின் இறந்த உடலிலிருந்து பிடுங்கி எடுத்துக்கொண்ட வில்லவன், எங்கே செல்கிறோம் என வினவினான். மற்ற காவலர்கள் நம்மை பார்க்கும் முன் இங்கிருந்து மறைவோம். பின்னர் மன்னரின் உத்தரவுபடி இந்த கோட்டையின் காவலை மேம்படுத்துவோம் என்றபடியே இருங்கோவேள் தனக்கு அளித்த இலச்சனை பதக்கத்தை காட்டியபடியே தனது புதுப்பதவியையும் கூறி பலமாக சிரித்தான் காலன். அவன் சிரிப்பதைக் கண்டு வில்லவனும் சிரித்தான். இருவரது சிரிப்புக்கும் பல அர்த்தங்கள் உள்ளூர இருந்தாலும் இருவரும் வேறு வேறு அர்த்தங்களை புரிந்து கொண்டு அங்கிருந்து யாரும் பார்க்காத வண்ணம் வெளியேறினர். வில்லவன் மற்றும் காலன் அவ்விடத்தை விட்டு சென்ற பிறகு மன்னர் இருங்கோவேள் அவ்விடத்திற்கு வருகை தந்தார். சண்டையிட்டு இறந்து கிடந்த வீரர்களை கண்டபோது விரல்வேல் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவரது மனக்கண் முன் வந்து சென்றது. இறந்து கிடந்தவர்களையும் அவன் கூறியவற்றையும் எண்ணி பார்க்கும்போது அவரது மனதில் திகிலடிக்க ஆரம்பித்தது. மன்னர் இருங்கோவேள் எத்தனையோ போர்க்களங்களை கண்டவர், முன்னின்று நடத்தியவர். இருப்பினும் தன் அரண்மனைக்குள்ளே புகுந்து ஒருவன் தப்பித்து சென்றது அவருக்கு மனக்கலக்கத்தை அளித்திருந்தது. அதிலும் விரல்வேல் கூறிய திராமர சங்காத்தம் எனும் சொல் அவரை கொலை நடுங்க செய்திருந்தது. அரண்மனைக்குள் ஒருவன் புகுந்து இத்தனை பேரை கொன்று உயிருடன் தப்பித்திருக்கிறான் எனில் கூறியதைப் போல் இளவலையும் இன்றே காப்பாற்றி விடுவானா? அவனால் ஏலுமா? இளவல் மட்டும் தப்பித்து விட்டால் நமது திட்டங்கள் அனைத்தும் தவிடுபொடியாகிவிடும். இது எந்த சூழ்நிலையிலும் நடைபெறக்கூடாத ஒன்று என திகிலுடன் சிந்தித்த இளங்கோவேள் கடைசியாக ஒரு முடிவிற்கு வந்து தனது அந்தரங்க உதவியாளர்கள் சிலரை அழைத்து அவர்களிடம் ஏதோ ரகசிய கட்டளை ஒன்றை பிறப்பித்தார். இளங்கோவேலின் கட்டளையை வீரர்கள் கேட்க கேட்க அவர்களின் முகங்கள் அதிர்ச்சியில் விகாரமாக மாறின.